ராதிகா சரத்குமார் அவர்களோட அறை முழுக்க மாத்திரைகள் இருந்திருக்கு அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்னாச்சு, இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு ஆப்ரேஷன் ஒன்று நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் தொடர்ந்து அவங்கள பற்றின ஏதாவது ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் வந்த வண்ணம் தான் இருக்குது. அந்த வகையில் சமீபத்தில் வந்திருந்தது தான் ராதிகா அவர்களோட அறை முழுக்க மாத்திரைகள் இருந்திருக்கு அப்படிங்கிறது. அதாவது ராதிகா அவர்களுக்கு இப்போ வயசு ஐம்பதுக்கு மேலே ஆகிருச்சு இல்லையா, அவங்களுக்கு நார்மலாகவே உடம்புல ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்கு. அதனால ரெகுலராக மாத்திரை எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அது போக இப்போ சமீபத்தில் அவங்களுக்கு கை கால் வலி வந்து அதற்கு ஆப்ரேஷன் வேறு பண்ணியிருக்காங்களா. வயசானதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே அன்சேஃப் தான். ஏன்னா ரெக்கவரி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால நிறைய மாத்திரைகள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். டாக்டர்ஸ் நிறைய மாத்திரைகள் அவங்களுக்கு வந்துட்டு சஜஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பவர் அதிகமாக இருக்கக்கூடிய மாத்திரைகள் இல்லாமல் ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய மாத்திரைகள் தான் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒன்று, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒன்று அப்படிங்கிறது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஆயில்மெண்ட்ஸ் அப்படின்னு அவங்களோட அறை முழுக்கவே இப்போ ஏகப்பட்ட மாத்திரைகளும் மருந்துகளும் தான் இருக்காமா. அண்ட் இதை பார்த்துட்டு சரத்குமார் அவர்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வழக்கத்துக்கு மீறினதெல்லாம் கிடையாது. பொதுவாக யாரெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி மருந்து மாத்திரைகள் ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அண்ட் அந்த ஒரு விஷயம் தான் இப்போ ராதிகா சரத்குமார் அவர்களுமே ஃபேஸ் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதெல்லாம் சரியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு உடம்பு சரியாயிருச்சு அப்படின்னா அவங்க ரெகுலராக எடுத்துக்கிற டேப்லெட்ஸ் மட்டும் தான் போட போகிறாங்களே தவிர மற்ற எதுவும் இருக்காது. ஸோ யாரும் பயப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக டாக்டர்ஸ் எல்லாம் சோசியல் மீடியா பேஜில் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இருந்தாலுமே நிறைய ரசிகர்கள் அவங்க ஸ்பீடி ரெக்கவரி ஆகி மறுபடியும் tamil சினிமாவில் ஏகப்பட்ட நல்ல படங்கள் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கடவுள் புண்ணியத்தில் அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்திலேயே நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க இசைஞானி இளையராஜா அவர்களோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கப்பட போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு படத்தில் நடிகர் தனுஷ் அவர்கள் தான் ஹீரோவாக நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. கமலஹாசன் அவர்கள் கதை எழுத அருண் மாதேஸ்வரன் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரிஜினலாகவே போட்டிருந்த டியூனெல்லாம் இந்த படத்துக்கு கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த படத்தோட வேலைகள் ரொம்பவே விறுவிறுப்பாக ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்த நிலையில பட்ஜெட் காரணமாகவும் கதை இடையூறு காரணமாகவும் அந்த படம் கைவிடப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் தனுஷ் அவர்கள் ஏர்போர்ட்டில் இதற்கான விளக்கத்தை சொல்லியிருந்தாரு. அவர்கிட்ட இந்த படம் கைவிடப்பட்டுருச்சா அப்படின்னு கேட்கும் போது அந்த படம் இன்னும் உறுதி செய்யப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலியமா என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில இடையூறுகள் காரணமாகவும் பட்ஜெட் காரணமாகவும் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. தனுஷும் அடுத்தடுத்த படத்துக்கு கமிட் ஆகிட்டாரு. ஸோ அந்த ஒரு படம் வரது அப்படிங்கிறது ரொம்பவே வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறது இதன் மூலியமா தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இசைஞானி இளையராஜா கூட ஃபேன்ஸுக்கு ரொம்பவே சோகமான ஒரு விஷயமா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.